Hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லை பற்றினா ஆல்ல போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யார்கிட்ட இருந்து பார்க்க போகிறோன்னா, ரீசெண்ட் டைமில் WWE Europe tour நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அதில் நம்ம கோடி ரோட்ஸ் அண்ட் சிஎம் பங்க் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டேக் டீம் மேட்சஸை பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா இப்போ இன்டர்நெட்டில் பார்த்தீங்கன்னா நான் அப்படி சும்மா அந்த இதில் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதில் ஒரு சின்ன டீஸ் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. அதாவது நம்ம சிஎம் பங்குக்கு அந்த அன்டிஸ்ட்ரிபியூட்டட் டைட்டிலுக்கு மேலே ஒரு கண் இருக்குது. ஸோ குறிப்பாக வந்து கோடி ரோட்ஸ் அந்த பெல்ட்டை பார்த்தீங்கன்னா அந்த ரிங்குக்கு அந்த கம்பிக்கு மேலே அப்படி பார்த்தீங்கன்னா தொங்க விட்டுருப்பாரு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா சிஎம் பங்க் அந்தால எப்படி இருக்கப்போ அதை அப்படி தொட்டு பார்த்து தூக்கி பார்த்துட்டு இருப்பாரு. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் பார்த்துட்டு பக்கத்தில் வந்து ஏன்டா அதை எடுக்கிற அப்படிங்கிற மாதிரி பக்கத்தில் வந்தோடனே, ஸோ சும்மா தான் பார்த்துட்டு இருக்கேன் கேஷுவலாக அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் சமாளிச்சிருப்பாரு. ஸோ இது ஒன்றும் பெருசாக பார்த்தீங்கன்னா அப்படி ஸ்டோரி லைன் அப்படிலாம் இல்லை, சும்மா ஃபன்னுக்காண்டி அவர் அதை தொட்டு பார்த்தாரு, அவ்வளோதான். பட் இருந்தாலும் நான் இதை ஏன் சொல்ல வரேன்னா, இப்போ WWEல என்ன நடக்குதுன்னு ட்ரிபிள் ஹெச்சே தெரியாது. ஸோ அதனால் மேபி இன் ஃபியூச்சரில் இதே கூட ஒரு ஸ்டோரி லைனாக எழுதிட்டு கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதுதான் சொல்ல வரேன். ஸோ அடுத்ததான் ரீசெண்ட் டைமில் பேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காங்க. ஸோ அதில் அந்த இன்டர்வியூவர் ஸோ உங்களுக்கும் மெர்சடைஸ் மோனே எங்கிறா சாஷா பேங்க்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாவது மேட்ச் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, உங்களுக்கு ஏதாவது ஸ்டோரி லைன் ஃபியூடு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு, ஸோ அஃப்கோர்ஸ் பார்த்தீங்கன்னா ஸோ எனக்கு ரொம்ப ஆசையாக தான் இருக்குது. ஸோ நான் வந்து அந்த மாதிரி ஸ்டோரி லைன் நடந்துச்சுன்னா ஸோ நான் வந்து கண்டிப்பாக அது பார்த்தீங்கன்னா அதை பண்ணி நல்லா கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மெர்சடைஸ் மோனைக்கு நிறைய விதமான ஃபியூட்ஸ் இருக்குது. ஸோ அதனால் அவங்க இப்போதைக்கு ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க. ஸோ அதனால் இப்போதைக்கு அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் அது நடக்கும் பட்சத்தில் நான் கண்டிப்பாக அது பண்ணி கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேஜ் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ பட் WWEல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு ஆல்ரெடி ஒரு ஸ்டோரி லைன் இருக்குது. ஸோ குறிப்பாக வந்து ஸோ பேஜ் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒரு கன்கஷன் இன்ஜுரி பார்த்தீங்கன்னா ஆச்சு. ஸோ அது அவங்க கரியர்லேயே பார்த்தீங்கன்னா முடிக்கிற லெவலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜுரி ஆச்சு. ஸோ அந்த இன்ஜுரி பண்ணதே பார்த்தீங்கன்னா சாசா பேங்க்ஸ் தான். ஸோ அதை வச்சே ஒரு ஸ்டோரி லைனாக பயங்கரமாக கொண்டு போகலாம். ஸோ WWEல வந்தால் நடக்கும். மேபி அது காப்பி அடிக்கும் பட்சத்தில் இன் ஃபியூச்சரில் AEW கூட அந்த ஸ்டோரி லைனை வச்சு பேஜ் விசஸ் மெர்சடை மோனைக்கான மேட்ச் நடத்துறதுக்கு அவங்க நினச்சா வாய்ப்பு இருக்குது. ரீசெண்ட் டைமில் ரிக் ஃப்ளேர் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் ஜான்சனா 17 டைம் வேர்ல்ட் சாம்பியன் அவர் அதை பற்றி பேசியிருக்காரு. ஸோ குறிப்பாக வந்து அந்த டைட்டில் ஜெயிக்கிறது வந்து சந்தேகம் தான் அப்படிங்கிற ஒரு டோனில் தான் பேசியிருக்காரு. ஸோ அதாவது ரீசெண்ட் டைமில் ஜான்சனை வந்து கலந்த ஆள ஸோ ரிக் ஃப்ளேரை வேறு உங்களை அதாவது ஊன்னு எல்லாம் ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தார். ஸோ அவர்கள் ரெக்கார்ட்லாம் நான் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம். ஸோ ஜான்சன் வந்து அந்த ஹீல் வைப்பில் பேசியிருப்பார். ஸோ அதுக்கு ரீப்ளே கொடுக்குற விதமாக தான் பார்த்தீங்கன்னா ரிக் ஃப்ளேர் சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தான். ஸோ ஆனால் நான் இந்த ரெக்கார்டை நான் 50 வருஷமாக வந்து ரெக்கார்டை வந்து அப்படியே வளர்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்கேன். ஸோ ரெய்னிங் போயிட்டே தான் இருக்குது. ஸோ இதை முடிக்கிற லெவலுக்கு ஜான்சன் வருவானா அப்படின்றது ஸோ ஒரு ஆஸ்ட்ரானோமிக்கல் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ அதாவது அவர் ஒன்றும் அந்த மனசுக்குள்ளே வச்சுட்டு ஒன்றும் வெளியே இன்னும் சொல்லலை, சும்மா அந்த ஸ்டோரியில் எனக்கு ஒரு ஹைப் ஏற்றுற விதமாக அப்படியே அவர் பாட்டுக்கு ஏதோ ஒன்றும் புலம்புறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ரிக்ஃப்ளேருக்கு வந்து கொஞ்சம் பொசசிவ் என்னென்னா, ஸோ அவர் தான் பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்லிங்கில் 16 டைம் சாம்பியனாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர், அதாவது ஒரு மனுஷனோட மனசு எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் அவர் வச்சிருக்காரு. ஏன்னா ரீசெண்ட் டைமில் ஜான்சனை வந்து ஸோ யார் ரெக்கார்டாக முறியடிச்சிடுவானா அப்படிங்கிற ஒரு டோனில் அவர் பேசியிருந்தார். சரி, அது அவங்களோட மனசு. இப்போ அவர் இந்த மாதிரி ஒரு டோனில் பேசியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல அடிங்க. ஸோ அடுத்ததாக WWE இப்போ ரீசெண்ட் டைமில் ஸ்லாமி அவார்டு பார்த்தீங்கன்னா நடத்த போகிறாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக செலக்ட் பண்ணியிருக்கிறது கோடி ரோட்ஸை செலக்ட் பண்ணி ஸோ கேட்டகரி வைஸாக பார்த்தீங்கன்னா இப்போ அவருக்கு சில ஸ்லாமி அவார்டு பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறாங்க. ஸோ அது எந்த கேட்டகரி வைஸ் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேல் சூப்பர் ஸ்டார் ஆஃப் the இயர்க்கான அவார்டாக கோடி ரோட்ஸ். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மோஸ்ட் மெமரியல் என்ட்ரன்ஸ் அப்படிங்கிற இதுக்கும் நம்ம கோடி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக one oh my God moment of the இயருக்கான, so போன வாரம் அவரோட ஸ்டோரியை பார்த்தீங்கன்னா போன வருஷத்தில் ஸோ ரோமன் ரெயின்ஸை தோக்கடிச்சு அவர் அன்டிஸ்பியூட்டட் சாம்பியனாக இருப்பார். ஸோ அந்த ஒரு இதை பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக ரைவல்ரி ஆஃப் the இயருக்கு இந்த அவார்டு இயருக்கான அவார்டாக பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் விசிஸ் ரோமன் ரெயின்ஸுக்கான மேட்சுக்கும், ஸோ கோடி ரோட்ஸ் விசிஸ் கெவின் ஓவன்ஸ்க்கான மேட்சுக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக மேட்ச் ஆஃப் the இயருக்கான இதை பார்த்தீங்கன்னா ஸோ கோடி ரோட்ஸ் விசஸ் ரோமன் ரெயின்ஸுக்கான ரெசில்மேனியா மேட்சுக்கும், ஸோ கோடி ரோட்ஸ் விசஸ் செத் ரோலன்ஸ்க்கு விசஸ் ரோமன் ரெயின்ஸ் விசஸ் ராக்குக்கான அந்த டேக் டீம் மேட்ச் ஒன்று நடந்திருக்கோம்ல ரெசில்மேனியா 41ல டே 1க்கான இது. ஸோ அந்த மேட்சுக்கும், ஸோ கோடி ரோட்ஸ் விசஸ் ஏஜே ஸ்டைலுக்கான போன வருஷம் நடந்த பேக்லாஸ் மேட்சுக்கும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஸோ இந்த கேட்டகரி வைஸில் பார்த்தீங்கன்னா ஸோ கோடி ரோட்ஸை வந்து ஸோ இந்த வருஷத்துக்கான ஸ்லாமி அவார்டில் பார்த்தீங்கன்னா இண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஃபைனலி பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம WWE backlash பேப்பரையும் நடத்த போகிறாங்க. ஸோ அதில் குறிப்பாக நம்ம வைப்பர் ரேண்டி ஆர்டனையும் ஸோ அதுக்கப்புறம் ஏதோ ரெஸ்லரை பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இப்போதைக்கு நம்மளுக்கு ஒரு ரூமர் செய்தி கிடச்சிருக்கு. ஸோ அந்த ரூமரில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ மேபி இந்த பேக்லாஷ் பேப்பரில் நம்ம ரேண்டி ஆர்டனும் பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் இவெண்ட் மேட்ச் கொடுக்கலாம். அதுவும் அந்த பேக்லாஷ் பேப்பரில் ஸோ ரேண்டிக்கு ஏதோ ஒரு மேட்ச் இருக்கும் பட்சத்தில் ஸோ அந்த மேட்ச் தான் பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த ரூமரில் கொடுத்துருக்காங்க. ஸோ நடக்குதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் இன்டர்நெட்டை அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கிற நேரம் ஸோ இந்த ஒரு பிக்காக பார்த்தேன். ரீசெண்ட் டைமில் நம்ம ஜான்சனை ஹீல் டர்ன் பண்ணதுக்கப்புறமா ராக்கி ரிட்டர்ன் ஆகி ஒரு ஹீல் டர்ன் மாதிரி ஒரு ப்ரோமோ பார்த்தீங்கன்னா பேசியிருந்தாரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அந்த கேமரா ஆங்கிள் பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பிக்கு பயங்கர வைரலாக இருந்திருக்கு. ஸோ அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ அதாவது ஜான்சனை வந்து லிட்டரலாக பார்த்தீங்கன்னா அழுகுறாரு. ஸோ கஷ்டமாக இருக்குது அவருக்கு. அதாவது அவ்வளோ வருஷம் பார்த்தீங்கன்னா அவர் ஃபேஸ் ஃபேனாக இருந்துட்டு இப்போ திடீர்னு ஃபேன்ஸ் எல்லாத்தையும் திட்டணும். குறிப்பாக அவருக்கும் ஃபேன்ஸே அதிகமாக இருக்கிறது குழந்தைங்க. ஸோ அந்த குழந்தைகளையும் பார்த்தீங்கன்னா நான் திட்டணும் அப்படின்னா ஸோ அவருக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கும்னு பாருங்கள். ஸோ லிட்டரலாக மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்குது. 1000 தான் ஃபேன்ஸ் பூ பண்ணாலும் ஸோ அப்படி இருக்குது. ஸோ நிறைய தற்கூறிங்க. ஸோ WWE போய் தான்டா, ஃபேக்கு தானடா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது எங்களுக்கும் தெரியும், அது வந்து ஃபேக் கிடையாது. ஸோ அது வந்து ஸ்கிரிப்டட் ஷோ தான். ஸோ இருந்தாலுமே இப்போ கூட ஸோ எந்த ஒரு என்டர்டைன்மெண்ட் ஈவன் டபிள்யூ நம்ம டிவி பார்க்குறோம், படம் பார்க்குறோம். ஸோ அது கூட எல்லாமே ஸ்கிரிப்டு அதில் நடக்கிறதும் போய் தான். அதுக்காண்டி நம்ம அதை பார்க்காம இருக்க மாட்டோம். ஸோ எல்லாமே என்டர்டைன்மெண்ட் வைஸ் தான். பட் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இல்லாதது ஒன்று எங்கள்கிட்ட இருக்குது. ஸோ அது என்னென்னா, ஸோ எங்கே இந்த மாதிரி இந்த பிக்கை பார்த்தீங்களா? ஸோ அதாவது இப்போ அதாவது ஒரு படத்தை நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஸோ அதில் ஒரு வில்லன் இருக்கான். ஸோ நல்லாவே பிடிச்சிருக்கும். விஜய் சேதுபதி ஆனால் பிடிக்காத எல்லாருமே இருக்க முடியாது. பட் பார்த்தீங்கன்னா அவர் வில்லன் கேரக்டர் பண்ணாருன்னா அவர் வில்லன் கேரக்டர் மட்டும் தான் பண்ணுவார். பட் எங்கள் ஜான்சனாங்கிறது இது வந்து ஃபேன்ஸ் மத்தியில் நாங்கள் அவ்வளோ இன்ட்ராக்டாக இருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற இவங்க வந்து அவ்வளோ இன்ட்ராக்டாக இருக்க முடியாது. ஸோ அங்கே எல்லாமே லைவ் ஃபேன்ஸ் இருப்பாங்க. ஸோ லைவாக பார்க்குறதுனால ஸோ எல்லாத்துக்கும் அந்த ஒரு திருப்தி பார்த்தீங்கன்னா கிடைக்குது. ஸோ ஜான்சனா வந்து அந்த ஒரு வில்லத்தனத்தையும் பண்ண முடியாமல் பண்ணுறாரு. பட் பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த உள்ள கஷ்டமாக இருக்குது. ஃபேன்ஸ் எல்லாம் நாங்கள் வில்லனாக வந்து என்ன வெறுக்க வைக்கிறேனே, ஸோ நிறைய பேர்த்த நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு முடிவில் பார்த்தீங்கன்னா இப்போ அழுறாரு. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நான் ஒரு நேற்று முன்னாத்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அதில் மெயின் ஈவனில் வந்து ஸோ நம்ம ரெசல்மேனியா 41 வந்து CM Punk versus Seth Rollins versus Roman Reigns கொஞ்சம் மேட்ச் நடக்க போகுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா யார் வின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன அது மெயின் ஈவனில் ஒரு சின்ன செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இதில் ஒரு சின்ன அவுட்லைன் சொல்லிவிட்றேன். ஸோ அதாவது நிறைய பேர் வந்து நீங்கள் என்ன எதிர்பார்ப்பீங்கன்னா, ஸோ பால் ஹேமன் வச்சு தான் ப்ரோ இந்த மேட்ச் அமையும். ஸோ இந்த மேட்ச்சில் வந்து மேபி நம்ம பால் ஹேமன் ரோமன் ரெயின்ஸ்க்கு ட்விஸ்ட் அடிச்சு சிஎம் பங்கு கூட போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. ஸோ சொன்ன பட்சத்தில் சிஎம் பங்கு தான் இந்த மேட்ச்சில் வின் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரியும் எதிர்பார்ப்பீங்க. பட் பார்த்தீங்கன்னா நான் அந்த ப்ரெடிக்ஷன்லாம் என்ன சொல்லியிருந்தேன்னா, ஸோ மேபி இந்த ரெண்டுமே இல்லாமல் செத் ரோலின்ஸ் கூட போய் ஸோ பால் ஹேமன் சேர்ந்து விட்டாரு. ஸோ இதன் மூலயமா செத் ரோலின்ஸ் மேட்ச்சில் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். என்ன ப்ரோ இப்படி சொல்கிறேன்னு கேட்காதீங்க. ஸோ அந்த அப்டேட் வீடியோவில் கொஞ்சம் கிளியராகவே சொல்லியிருப்பேன். அதை பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்தால் தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது புரியும். ஸோ இப்போ வருவாங்க மேட்ருக்கு. ஸோ அதில் நான் செத் ரோலின்ஸ் தான் ஜெயிப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம்ல. ஸோ இப்போ நம்மளுக்கு ஒரு ரூமர் கிடச்சிருக்கு, அதாவது ஒரு 3 ரீசன் கிடச்சிருக்கு நம்ம செத் ரோலின்ஸ் வந்து எதற்காக ரெசில்மேனியா 41 மேட்சை ஜெயிக்கணும், ஸோ அதுக்காக பாசிபிள் இருக்கான்னு சொல்லி ஒரு 3 அறிகுறியும் ஒரு 3 காரணங்கள் தெரிய வந்திருக்கு. ஸோ அது என்னெல்லாம் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். இந்த வகையில் பாயிண்ட் 3 என்ன கூறப்படுதுன்னா the most shocking moment தான். ஸோ அதாவது நம்ம சொன்ன மாதிரி தான், நம்ம நினைக்கிறது ஒன்று, பட் அங்கே நடக்கிறது ஒன்றா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதாவது நிறைய பேர் பால் ஹேமன் வச்சு தான், அதாவது இந்த 3 ரீசனுமே பாலை வச்சு தான் இருக்குது. ஸோ அதாவது நம்ம பால் ஹேமன் வந்து ரோமன் ரெயின்ஸும் ட்விஸ்ட் அடிச்சுட்டு சிஎம் பங்கு கூட போயிடுவார். ஸோ இதனால சிஎம் பங்கு இந்த மேட்சை வின் பண்ணிடுறாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க. பட் அதில் ஒரு மோஸ்ட் ஷாக்கிங் மூமெண்ட்டாக இதுன்னு தான் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேபி பால் ஹியூமன் செத் ராலின்ஸ் கூட போய் சேர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதனால கூட செத் ராலின்ஸ் இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க தேர்ட் ரீசனாக. வகையில் ரெண்டாவது பாயிண்டாக இருக்கிறது என்னன்னா, ஸோ செத் ராலின்ஸுக்கு இந்த மேட்சை விட்டாச்சுன்னா ஜெயிக்கிறதுக்கு இந்த மேட்ச் வந்து ஒரு மூமெண்ட்டாக இருக்கும். செத் ராலின்ஸ் தான் ஜெயிக்கணும், ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற மூமெண்ட்டு. ஸோ அது எதுக்காக அப்படி சொல்லியிருக்காங்க அப்படியாச்சுன்னா, ஸோ நிறைய பேர் இந்த மேட்ச்சில் எதிர்பார்க்கறது ஒன்று ரோமன் ஜெயிப்பார், இல்லை செத்து ஜெயிப்பார் அப்படிங்கிறப்ப இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரிடிக்டபிள் மேட்ச் ஆயிருக்கு. ஸோ பால் ஹேமன் வச்சாலுமே ஸோ பால் ஹேமன் ஒன்று நம்ம சிஎம் பங்கு கூட தான் சேர்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இந்த மேட்சோட மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பெர்ஸ்பெக்டிவ் எப்படி மாறிடுது அப்படின்னா, ஸோ இந்த முக்கியமாக ஒரு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது இந்த மேட்ச்சில் சிஎம் பங்குக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் பால் ஹேமனுக்கும் தான் இருக்குது. ஸோ செத் ராலின்ஸை வந்து அப்படியே ஒதுக்கி வச்ச மாதிரி இருக்குது. செத் ராலின்ஸை தேவையில்லாமல் இந்த மேட்ச்சில் இருந்த மாதிரி இருக்குது. ஸோ அப்போ இந்த மேட்ச்சில் எல்லாத்துக்கும் பெர்ஸ்பெக்டிவ் இல்லை, ஒன்று இந்த மேட்ச்சில் ரோமன் ஜெயிப்பார், இல்லை சிஎம் ஜெயிப்பார். செத் ராலின்ஸ் என்ன பண்ண போறாருன்னு சொல்லி யாருமே கண்டுட மாட்டேங்கிறாங்க. ஸோ இதனால இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட் அன்பிரிடிக்டபிள் மூமெண்ட்டை பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணணும் அப்படின்னா ஸோ இந்த மேட்ச்சில் செத்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டாவது வாய்ப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் கரெக்டாக அதாவது தான் இருக்குது, அதனால இதை தப்பு சொல்ல முடியாது. இப்போ நம்பர் 1 காரணம் இதுதான். ஸோ யா நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி நம்ம ரோமன் ரெயின்ஸ், அதாவது நம்ம செத் ராலின்ஸ் வந்து ஹீல் டர்ன் தான் பண்ணியிருக்காரு. பட் இதை யாருமே அந்த அளவு கண்டுட மாட்டேங்கிறாங்க. ஸோ குறிப்பாக அவர் இந்த ராயல் ரம்பிள்ல சம்மந்தம் இல்லாமல் நம்ம ரோமன் ரெயின்ஸ் அட்டாக் பண்ணது, ஸோ அதுக்கப்புறமா வந்து நம்ம சிஎம் அட்டாக் பண்ணது இப்படி சொல்லி ஸோ அவர் ஹீல் டர்ன் பண்ணிட்டாரு. பட் அதை இன்னும் நம்ம வெளியே அவ்வளோ கொண்டு வரல. ஸோ இதை கொண்டு வர்றதுக்கு ஒரு சின்ன ஆயுதம் ஒன்று அவருக்கு தேவைப்படுது. ஸோ அது வேற இல்லை, வேற யாரும் கிடையாது, நம்ம பால் ஹியூமன் தான். ஸோ குறிப்பாக இப்போ ரோமன் ரெயின்ஸுக்கும் பால் ஹியூமன் தேவையில்லை அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுச்சு. ஏன்னா இப்போ ரோமன் ரெயின்ஸ் ஃபேஸ் டர்னும் இல்லாமல் ஹீல் டர்னும் பண்ண இல்லாமல் ஒரு நடுத்தர தான். ஸோ அஃப்கோர்ஸ் அவர் நல்லவர் தான். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டார். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ நீங்கள் ரோமன் ரெயின்ஸும் பால் ஹியூமனும் சேர்த்து வச்சு பார்த்தாலே ஒரு கெமிஸ்ட்ரி இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ ஏன்னா அந்த ஒரு கெமிஸ்ட்ரி எதில் இருந்துச்சுன்னா பிளட் லைன் ஸ்டோரி லைன் இருக்கப்போ தான். ஸோ அப்போ ரோமன் ஹீலாக இருந்தார். அப்போ நம்ம நிறைய ப்ரோமோஸு, ஸோ நிறைய ஹீல்டன் இதில் வந்து பால் ஹியூமனுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்த மாதிரி இருந்து, ஸோ இப்போ வந்து ஃபேஸ் தானே இருக்கப்போ பால் ஹியூமனுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் அவ்வளோ ஒன்றும் கெமிஸ்ட்ரி செட் ஆகலை. ஸோ இதனால தான் இப்போ நிறைய பேர் பால் ஹியூமன் ட்விஸ்ட் அடிக்கணும்னு விரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அப்படிங்கப்போ சிஎம்முங்க கூட போவாரா அப்படிங்கப்போ, ஸோ சிஎம்முங்க இப்போ ஒரு ஃபேஸ் தானே தான் இருக்காரு. ஸோ அப்போ ரோமன் ரெயின்ஸ் ஃபேஸாக இருக்கப்போ எந்த அளவுக்கு ஒரு கெமிஸ்ட்ரி செட் ஆகாமல் இருக்குதோ, ஸோ அந்த மாதிரி தான் சிஎம்முக்கும் இருக்கும். அப்போ சிஎம்முங்க கூட நம்ம பால் அன்னைக்கு சேர்ந்து அதுவும் ஒரு வேஸ்டான மூமெண்ட் ஆகிக்கும். ஸோ இப்போ அந்த ரெண்டு இதில் பார்த்தீங்கன்னா செத் ராலின்ஸ் தான் ஒரு வில்லனாக இருக்கிறாரு. ஸோ இப்போ எப்படியும் பால் ஹேமன் ஒரு ட்விஸ்ட் அடிக்கிற லெவலுக்கு இப்போ ஒரு 90% கன்ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ அதை நம்ம பால் ஹேமன் கன்ஃபார்மாக எக்ஸிக்யூட் பண்ணி நம்ம செத் ரோலின்ஸ் கூட சேர்ந்தார் அப்படின்னா ஸோ உண்மையிலே நல்லா இருக்கும். WWE plan சூப்பராகவே இருக்கும். ஸோ ஸ்டோரி லைன்ஸாக வேறு லெவலில் பார்க்கலாம். ஏன்னா பால் ஹேமன் வந்து ஒரு ஹீல் மேனேஜராக வேறு லெவலாக பண்ணுவார். ஸோ இப்போ நம்ம அவர் ஃபேஸ் டர்னாக பார்த்தாச்சுன்னா அந்த லெவலுக்கு இப்போதைக்கு செட் ஆகாது. செத் ரோலின்ஸ் கூட போய் சேர்ந்தாருன்னா ஸோ உண்மையிலே நல்லா இருக்கும். செத் ரோலின்ஸோட ஹீல் டர்னை இன்னும் தூக்கி விடுவார். ஸோ எப்படி ரோமன் ரெயின்ஸை ஒரு 4 வருஷம் சூப்பராக பார்த்துட்டு இருக்கோமோ, ஸோ அந்த லெவலுக்கு செத் ரோலின்ஸை எதிர்பார்க்கலாம். ஸோ இதனால கூட செத் ரோலின்ஸ் கூட நம்ம பால் ஹேமன் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால அவரோட ஹீல் டர்னை இன்னும் மேலே தூக்குறதுக்காண்டி ஸோ அவர் வந்து ஸோ இந்த மேட்ச் ரெசில்மேனியா 41 அந்த ட்ரிபிள் த்ரெட் மேட்ச்சில் செத் ரோலின்ஸ் ஜெயிப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு ஸோ யாது தேசம் நான் அன்னைக்கு சொன்ன இதுக்கும் ஸோ இன்னைக்கு இந்த மாதிரி ரூமர் செய்தி வந்ததை கேட்டப்போ ஸோ யாது தேசம் ஒரு 70% இந்த மேட்ச்சில் செத் ரோலின்ஸ் தான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்காக அவங்க ரெண்டு பேரும் ஜெயிக்க மாட்டாங்களோ ப்ரோனா, ஸோ அதுக்கு தான் ஒரு 15-15% கொடுத்துருக்கேன். அந்த 30%ல் ரெண்டு பேர்த்துக்கும் பாதியை பிரித்து கொடுத்துடலாம். பட் இருந்தாலும் மெஜாரிட்டி வின்னிங் மூமெண்ட் பார்த்தீங்கன்னா செத் ரோலின்ஸுக்கு தான் இருக்குது. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.